விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய வடக்கு ராயப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் ஒரு முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பூஞ்செடிகள் தான் நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. இந்த இடத்துல வீட்டை ஒட்டியே இருக்கக்கூடிய விவசாய நிலம் தான். வீட்டோட ரூப் டாப்லேயே நம்ம சோலார் பேனல் அமைச்சு இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். வீட்டோட ரூப் டாப்பில் ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட சோலார் பேனல் அமைச்சு கொடுத்துருக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா mono crystal panel number of panel எட்டு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இங்கேருந்து தூரமாக தெரியக்கூடியதான அந்த இடம் தான் போர் பாயிண்ட்டு. போர் பாயிண்ட்டு வந்து நம்ம ஸ்ட்ரக்சர் வீடு எல்லாம் இருக்கிற இடத்துல இருந்துட்டு ஒரு நூற்றம்பது அடி டிஃப்ரெண்ட்டு தூரம் இருக்குது. நம்ம அங்கே இருந்துட்டு இங்கே வர கேபிள் எடுத்துகிட்டு வந்துட்டு இவங்க இடத்துல கண்ட்ரோலர்லாம் வச்சு கொடுத்து இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். விவசாய இடத்துல நாங்கள் PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் பயன்படுத்துகிறோம். எங்களோட மோட்டார் வந்து விவசாய இடத்துல மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரும் மூணு வருஷம் வாரண்டி, சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருடம் வாரண்டின்ற மாதிரி எங்கள் ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கர் லேண்டு பூஞ்செடி விவசாயம் தான் இருக்குது. இதை தாண்டி கொஞ்சம் தூரமாகவும் இவங்களோட லேண்ட் இருக்கிறதா சொன்னாங்க. அங்கேயும் இவங்களோட தண்ணி இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற வகையில் வாட்டர் ஃப்ளோ த்ரோ இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஒரு முந்நூறு அடி ஆழத்துலேருந்து ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் ஒரு மூணு ஹெச்பி ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். இது எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர். எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி இருக்குது. அதே மாதிரி மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி இருக்குது. ஒரு மூணு டைப் ஆஃப் எர்த்திங் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட ப்ராஜெக்டில் வாடிக்கையாளருக்கு ஒரு நீடித்த உழைப்பு உத்தரவாதம் இருக்கக்கூடிய வகையில் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பார்க்குறதான இந்த வாட்டர் டெலிவரி வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பர்சன்ட்கான வாட்டர் ஃப்ளோ தான் இப்போ வந்துட்டுருக்கு. ஏன்னா அதுக்கான வெயில் தான் இருக்குது. இன்னும் வெயில் கூடுதலாக இருக்கிறப்ப அதுக்கான வாட்டர் த்ரோ வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடவாளம் பக்கத்தில் வடக்கு ராயப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் பண்ணியிருக்கிறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதத்துடனும் உங்கள் இடத்துலையும் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.